மாப்பிள்ளை கோலத்தில் இருக்கிறவர் இவர். சிவபெருமான் வந்து ம், சூலம் பாம்பு சுற்றி இருக்க மாட்டார், கிணத்துல சூலம் வச்சிருக்க மாட்டார், புலித்தோலை உடுத்திருக்க மாட்டார், ஆடை ஆபரணத்தோட இருப்பார், நகைகள் கிரந்தம் வச்சிருப்பாரு. நம்ம கங்கை அம்மன் உரை, காலில் செருப்பு போட்டிருக்காப்புல, உடுக்க வச்சிருக்கிறாப்புல, பொண்ணு சிரிப்பா சிரிப்பாப்புல, தெரியுதுங்களா?
ம்.
மாப்பிள்ளை குளத்துல அப்பதான் பொண்ணை கொடுப்போம்னு சொல்லிடுறாங்க. இப்போ படிச்சாதானே வேலை செஞ்சாதானே மாப்பிள்ளைக்கு பொண்ணு தரங்கிறாங்க. சும்மா இருக்கிற மாப்பிள்ளைக்கு யாரும் பொண்ணு தர இல்லை அப்படிங்கிற காலம் இப்போ ஓடிட்டு இருக்கு. பொண்ணு படிச்சு வச்சிங்க, மாப்பிள்ளை படித்த மாப்பிள்ளையா இங்கே வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க, கிடைக்கணுமே, பொண்ணு படிச்சுடுது, பையன் படிக்க மாட்டேங்கிறாங்க, என்ன பண்ணுறது? அது மாதிரி காலமாயிடுது.
அவங்க அவங்க
இது சண்டீஸ்வரர், அவர் நடராஜர். இன்னும் அம்மாவை தோக்கடிச்சுட்டு போனாங்கல்ல, அதான் இந்த க- இந்த முழங்கால திருவி அப்படியே இந்த இந்த பாதத்தை திருவி, இது வந்து சோத்துக்கால் பாதம்.
ஆ.
ம்.
ஆஹ் அந்தாண்ட வாங்க, நான் பீச்சக்கால் பாதம் இந்தாண்ட இருக்கிறது பார்க்கலாம்.
ம். ம்.
ஏன்னா சிவபெருமான் காலத்தை அடிப்பாதத்தை யாரும் பார்க்க முடியாது.
ம்.
நம்ம நடராஜர் கோவிலில் கூட பார்க்க முடியாது நீங்க, தெரியுங்களா?
ம். ம்.
இது வந்து சோத்துக்கால் பாதம்.
ம்.
இந்த இங்க ஒரு சிவபெருமான் சிவபெருமான் ஆரம்பிச்சிருக்காரு, அவர்கிட்ட பீச்சக்கால் பாதம் பார்க்கலாம்.
ம்.
அதை விட்டு யானை தோலை உரித்தவர் நரசுவாமி, அவரும் சிவபெருமான் தான்.
ம்.
அவர் இந்த காலம் அப்படி திருப்பிப்பார், அப்ப பார்க்கலாம்.
ஓ!
இந்த காலத்துக்குள்ள சோத்துக்கால் பாதம் அதான் இங்க பார்த்துக்கிறீங்களே, இந்த பீச்சக்கால் பாதம் அந்த அந்த காட்டுறேன்.
ம்.
கனிமொழி கலைவழி பரதநாட்டியம் ஆனதெல்லாம் இருக்கு, அதையும் காட்டுறேன். ஏன்னா அந்த காலத்துல எப்படி பரதநாட்டியம் ஆடினாங்க, என்ன இது பண்ணி ஆடினாங்க அப்படின்னு நமக்கு தெரியாதுல்ல.
ம்.
அது வாங்க.